திமுக ஒரு மாயை என்றும் திமுகவுக்கென தனியான வாக்கு வங்கி கிடையாது என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்துள்ளார். விருதுநகரில் அதிமுக நிர்வாகி மற்றும் உறுப்பினர்களுக்கு உரிமை அட்டம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளருமான ராஜேந்திர பாலாஜி கலந்து கொண்டு அதிமுக நிர்வாகிகளுக்கு உரிமை அட்டைகளை வழங்கினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், 40 தொகுதிகளிலும் அதிமுக குருவி சேர்ப்பது போல் வாக்குகளை குவித்திருப்பதாகவும் திமுக ஒரு மாயை என்றும் திமுகவுக்கு என தனியான வாக்கு வங்கி கிடையாது என்றும் தெரிவித்தார். அதிமுகவை அழிக்க நினைத்து கணக்கு போட்டால் அந்த கணக்கு நடக்காது என்று கூறிய ராஜேந்திர பாலாஜி, சிவகாசியில் பட்டாசு தொழில் பிரச்சனையையும் விருதுநகரில் வியாபாரிகள் பிரச்சனையையும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் நெசவாளர்கள் பிரச்சனையையும் திமுக கண்டுகொள்ளவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
நாங்கள் ஓட்டுகளை வாங்கியிருக்கின்றோம், பூத் ஏஜென்ட்களை போட்டிருக்கின்றோம், குருவி சேர்ப்பதை போல ஓட்டுகளை குவித்திருக்கின்றோம். வெற்றி என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எளிது. பல நேரங்களில் அண்ணா திமுக சோதனைகளை சந்தித்திருக்கின்றது. திமுக என்பது ஒரு மாயை. திமுக என்று தனியாக ஓட்டு வங்கி கிடையாது. அது ஒரு கூட்டு ஓட்டு வங்கி, பல்வேறு கட்சிகளை உள்ளடக்கிய ஒரு ஓட்டு வங்கி. ஆனால் அண்ணா திமுக என்று தனியாக ஓட்டு வங்கி உண்டு.